Hi students, welcome to Future Vision Study Centre. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, SGT exam, okay, TET exam முடிச்சு நியமன தேர்வு எக்ஸாமில் பாஸ் பண்ண செகண்ட் கிரேட் டீச்சர் அவங்களுக்கான ஒரு அஃபீஷியலான ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு, அதாவது யார் யாரெல்லாம் இந்த ஒரு எக்ஸாம் எழுதி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடித்து அடுத்தது போஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கள இறுதி செஞ்சு இவங்க தான் அந்த டீச்சர்ஸ், கவர்மெண்ட் டீச்சர்னு அஃபீஷியலாக டிக்ளேர் பண்ண ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் நேற்று நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த ரிசல்ட்டிலிருந்து நம்மளுடைய FUTURE VISION STUDY CENTRE சார்பாக 164 மாணவர்கள் வெற்றி பெற்று இப்போ வந்து அவங்க செகண்ட் கிரேட் டீச்சராக வந்து போஸ்டிங்கில் ஜாயின் பண்ண போகிறாங்க. அதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். சிவி லிஸ்ட் ரிலீஸ் பண்ணும் பொழுது நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து 200 மாணவர்கள் வந்து அப்போ செலக்ட் ஆயிருந்தாங்க. இப்போ அதனுடைய ஃபைனல் லிஸ்ட்டில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் 1:1.25லேருந்து 1:1 லெவலுக்கு ஃபைனலைஸ் பண்ணதுலேருந்து 164 மாணவர்கள் வந்து இப்போ டீச்சராக வந்து ப்ரொமோட் ஆக போகிறாங்க. விரைவில் இவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கிடைக்க போகுது. அவங்க மேக்சிமம் இன்னும் ஒரு 10 டேஸ்க்குள்ளார வந்து டீச்சராக வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து இப்போ சார்ஜ் எடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய பயிற்சி மையத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரிசல்ட். இந்த எக்ஸாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ அஃபீஷியலாக டிக்ளேர் பண்ணுற ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிதோ அன்னைக்கு நம்ம சொன்னோம் ஒரு ஹையஸ்ட் ரிசல்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி, அதே போல் 164 மாணவர்களை வந்து நம்ம வெற்றி பெற வச்சுருக்கோம். ஸோ அவங்க இன்னைக்கு எல்லாரும் டீச்சராக வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்குமே எங்களுடைய பயிற்சி மையம் சார்பாக வந்து வாழ்த்துகள் தெரிவிச்சுக்கிறோம். அதேமாரி ஸ்பெஷலைஸ்டாக நம்ம பயிற்சி மையத்தை பயன்படுத்தி வெற்றி பெற்ற இந்த 164 மாணவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஓகே, இப்போ அடுத்தது இந்த 166 மாணவர்கள் 64 மாணவர்களை யார் யார் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதில் ரெண்டு விதமாக நான் ஏற்கனவே அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடித்த உடனே அந்த 200 ஸ்டூடெண்ட்ஸ் வரும்பொழுது டிக்ளேர் பண்ணியிருந்தோம். நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து நேரடியாக படித்து போஸ்டிங் போன கேண்டிடேட், அதோட நம்மளுடைய பயிற்சி மையத்தை பயன்படுத்தி நம்மளுடைய பயிற்சி மையம் மூலிமா டெஸ்ட்லாம் ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் பண்ண ஸ்டூடெண்ட் அப்படின்னு ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருந்தோம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய பயிற்சி மையத்தில் நேரடியாக கிளாஸ் ஃபுல்லாக இங்கேயே அட்டன் பண்ணி டெஸ்ட் எழுதி மெட்டீரியல்ஸ் வச்சு படித்து போன ஸ்டூடெண்ட்டுடைய ரெக்கார்ட்ஸ் இது. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுடைய அவங்களுடைய சீரியல் நம்பர், சிவி போகும்போது இருந்த சீரியல் நம்பர், செலெக்ஷன் லிஸ்ட்ல இருந்த சிவி நம்பர், அவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், கேண்டிடேட் நேம், அவங்களுடைய கம்யூனிட்டி, எந்த வருஷம் டெட்டு பாஸ் பண்ணாங்க, வெயிட்டேஜ் மார்க் எத்தனை மார்க் கொடுத்தாங்க, அதே போல் வந்து அவங்க டோட்டல் ஸ்கோர் என்ன, வெயிட்டேஜோட சேர்த்துன டோட்டல் ஸ்கோர் என்ன, அவங்க லைவ் கிளாஸில் படித்தாங்களா, டெஸ்ட் எழுதுனாங்களா, அவங்களுடைய பேட்ச் நம்பர், ரோல் நம்பர் முதற்கொண்டு அஃபீஷியலாகவே நம்மளுடைய பயிற்சி மையத்தில் கொடுத்துருக்கோம். இதில் அனைத்து மாணவர்களுடைய ப்ரூஃபும் நம்மளுடைய பயிற்சி மையத்தில் வந்து இருக்குது. வெற்றி பெற்றவர்களுடைய மாணவர்களுடைய புகைப்படங்களை வந்து அடுத்தது விரைவில் உங்களுக்கு வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். ரைட், செகண்ட் பேஜ் இதே போல் ஒவ்வொரு பேஜஸுமே நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். இதை எல்லாமே நாங்கள் ஸ்க்ராலிங்கில் உங்களுக்கு காட்டுறோம். அதே மாதிரி இதோடைய பிடிஎஃபாவும் நீங்கள் பார்க்க முடியும். லாஸ்ட்டாக நம்முடைய பயிற்சி மையத்திலிருந்து 100 மாணவர்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போனாங்க. அந்த 100 மாணவர்கள்லேருந்து 82 பேர் ஃபைனலாக இன்னைக்கு டீச்சராக ப்ரொமோட் ஆகுறாங்க. ஸோ ஒரு பயிற்சி மையத்தில் ஒரே பிரான்ச்ல இருந்து ஒரு ஹையஸ்ட் ரிசல்ட் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி அடுத்த வரக்கூடிய SGT எக்ஸாம்லையும் சரி, அதே மாதிரி பிஆர்டிஇ எக்ஸாம்ஸ்லையும் சரி, பேப்பர் 2 நியமன தேர்வுலையும் தமிழ் மேஜர், இங்கிலீஷ், மேக்ஸ் இந்த 3 மேஜர்லையும் டாப் ஸ்டேட் ரேங்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து அவங்களுக்கும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு ஃபைனல் லிஸ்ட் விட்டுட்டாங்க. ஆர்டர் காப்பி மட்டும் இன்னும் அவங்களுக்கு வரல. அந்த விரைவில் அவங்களுக்கு டிக்ளேர் ஆகும். அதே அந்த ரிசல்ட்டையும் நான் நெக்ஸ்ட் உங்களுக்கு ப்ரொமோட் காட்டுறேன். ஸோ இது வந்து நம்முடைய பயிற்சி மையத்திலிருந்து நேரடியாக வெற்றி பெற்ற ஸ்டூடெண்ட்ஸோடைய ரெக்கார்ட்ஸ். அதே போல் நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து model test, state level exam, free test, 5000 question test, இந்த மாதிரி டெஸ்ட் ப்ராக்டிஸ் மூலிமா சக்ஸஸ் பண்ண ஸ்டூடெண்ட்டோடைய ரெக்கார்ட்ஸ் இது. இவங்களுடைய பேர், ரோல் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர், அவங்களுடைய கம்யூனிட்டி, டெட்டு பாஸ் பண்ண வருஷம், வெயிட்டேஜ், டோட்டல் மார்க்கு, எந்த டேர்னில் வராங்கன்றது ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த பிடிஎஃப் ஃபைலை நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்க்கலாம். இதிலிருந்து நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மொத்தம் 82 பேர் இதிலிருந்து செலக்ட் ஆயிருக்காங்க. 200 பேரில் நேரடியாக பயிற்சி மையத்தின் மூலிமா 100% கைட்லைன்ஸில் படித்து பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோடைய ரெக்கார்டும் 82. ஜஸ்ட் ஒரு டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்த ரெக்கார்ட்ஸ்லையும் 82. ஸோ 164 மாணவர்களுடைய ஒரு லைஃப் செக்யூர் பண்ணிடுறதுல ஃபியூச்சர் விஷன்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய பங்காற்றிருக்கு. வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி பெற்றவர்களுடைய ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் நான் அடுத்தடுத்த வீடியோஸில் விடுறேன். விரைவில் பிஆர்டியோடைய எக்ஸாம் அந்த ஃபைனல் அவங்களுடைய ஆர்டரும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுலேயும் ரெடியாக இருங்க. அடுத்தது வந்து இதே SGT இந்த அகாடமிக் இயரில் ஆனுவல் பிளானரில் இன்னும் டிக்ளேர் பண்ணல. ஆனால் கண்டிப்பாக SGT exams இந்த வருஷத்துக்கோ இல்லை அடுத்த வருஷத்துலையோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிவி வரைக்கும் போயிட்டு கிடைக்காத ஸ்டூடெண்ட்ஸ் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக இனிமேல் எப்பவும் எக்ஸாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அடுத்த எக்ஸாமில் டாப் மார்க் எடுக்கிறதுக்கு தொடர்ந்து படிங்க.
அதுக்கும் உண்டான கிளாஸ் டெஸ்ட் எல்லாமே நம்ம பயிற்சி மையத்தில் கம்மிங் வீக்லேயே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அடுத்தது PGTRB exams இருக்குது, அதுக்கும் தொடர்ந்து படிங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்குள்ளே ஈஸியாக போக முடியும். அப்படி நீங்கள் இந்த கவர்மெண்ட் ஜாபில் போகிறதுக்கு நம்மளுடைய பயிற்சி மையம் எப்பொழுதும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த ஒரு சக்ஸஸ் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். இதே போல் நீங்களும் வெற்றி பெற நம்மளுடைய பயிற்சி மையம் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 90420 30163 and web address www.futurevisionias.com.